உடையார் பாகம் 4, அத்தியாயம் 3. தஞ்சை நகரத்து எல்லையில் தஞ்சையின் அந்தணர்கள் ஒன்று கூடினார்கள். ஈசான சிவபண்டிதரை தங்களுடைய குடியிருப்புகளுக்கு அழைத்து போக வேண்டும் என்று கிசுகிசுப்பாக பேசிக்கொண்டார்கள். ஈசான சிவபண்டிதர் கோட்டையின் அருகே வரும்போது அவரை சந்தித்து முகமன் கூறி உரத்த குரலில் அவரை கொண்டாடி வரவேற்றார்கள். கிசுகிசுப்பாய் தங்கள் இல்லங்களுக்கு வந்து தங்கிவிடுவது நல்லது என்று சொன்னார்கள். ஈசான சிவபண்டிதர் சரி என்று சொன்னார். ஈசான சிவபண்டிதர் கோட்டைக்கு வெளியே இருக்கின்ற அந்தன குடியிருப்புகளுக்கு போய்விட்டார் என்று பஞ்சவன் மாதேவிக்கு செய்தி சொல்லப்பட்டது. அவள் சரி என்று தலையசைத்து கொண்டாள். தன்னுடைய பூஜை அறையில் அந்த பானலிங்கத்தை நிறுத்தி வைத்தாள். மெல்ல மெல்ல அதை தடவி கொடுத்தாள். இந்த கல்லுக்கும் தனக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பஞ்சவன் மாதேவி யார் என்று கேட்டால் இந்த கல்லை காட்டுவார்கள் அல்லவா என்று நினைத்து கொண்டாள். ஈசான சிவபண்டிதர் உள்ளே நுழைந்த அந்த வேளை பஞ்சவன் மாதேவி அந்த பானலிங்கத்தை தன்னுடைய உருவம் என்று நினைத்து கொண்டிருந்த நேரம். நித்த வினோத பெருந்தச்சன் 4 விரல் அகலம் ஒரு பனை உயரம் என்ற கணக்கில் மெழுகால் ஒரு விமானம் பிசைந்து பிசைந்து செய்தான். இலத்தி சடையன் தீப்பந்த வெளிச்சத்தில் அந்த மெழுகு இறுகி பொம்மையாவதை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். மெழுகு இளகாது இருக்க பானையிலிருந்து தண்ணீர் மொண்டு மொண்டு அதன் மீது ஊற்றினான். உச்சியில் உருண்டை கல் வைக்கப்பட்டது. பிறகு கலசம் அதன் மீது வைக்கப்பட்டது. உருண்டை கல்லை சுற்றியுள்ள தளத்தில் அசையாது இருக்க நந்திகள் போல இரு பொம்மைகள் வைக்கப்பட்டன. மெல்லிய மூங்கில் குச்சியால் நித்த வினோத பெருந்தச்சன் அடையாளம் காட்டினான். இலத்தி புரிந்தது என்று சொன்னான். இருவரும் அதையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தார்கள். மெழுகு வைத்து விட்டோம், கருங்கல் அல்லவா செய்ய வேண்டும்? சாரம் கட்டியா இந்த உருளைக்கல்லை ஏற்ற முடியும்? பெருந்தச்சர் மண் மீது சவுக்கு கட்டைகளை குறுக்கே போட்டு அந்த சவுக்கு கட்டைகளின் மீது எண்ணெய் தடவி இந்த பாறை கற்களை உருட்டி கொண்டு போய்விடலாம் என்கிறார். ஆப்பு கொடுத்து சரியும் பாறையை நிறுத்திவிடலாம் என்கிறார். ஒரு அளவு வரை இருக்க முடியும். செங்குத்தாகிவிட்டால் மிகுந்த வலுவாகிவிடும். யானை தள்ளுமா? யானை சரிந்து பின்னால் விழுந்தால் என்ன கதியாவது? மாடு ஏறுமா? ஏறாதே, பயப்படும். ஆக மனிதர்களால் மட்டுமே முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து எப்படி முடியும்? எனக்கு நீண்ட பாதை கட்டி அதில் பாறையை ஏற்றுகின்ற வித்தை சரியாக வரும் என்று தோன்றவில்லை. எனவே நான் வேறு விதமாக சிந்திக்கிறேன். 4-5 நாட்களாக ஓடிக்கொண்டிருந்த எண்ணத்தை இப்பொழுது செயல்படுத்துகிறேன். நான் செய்வது சரியா என்று பார். நடுவே எதுவும் பேசாதே என்று சொல்லி அருகிலுள்ள இளஞ்சிற்பிகளை களிமண் பிசையச் சொன்னான். அவர்கள் களிமண் பிசையும் வரை விமானத்தையே பார்த்து கொண்டிருந்தான். குச்சிகளை உடைத்து உடைத்து பல்வேறு அளவுகளை எடுத்துக்கொண்டான்.
உமையாள் குரல் கேட்டதும் அந்த பெண் திரும்பினாள். குளக்கரையின் மீது மீன்களுக்கு வெல்லத்தை உதிர்த்து போட்டு கொண்டிருந்தவள் எழுந்து நின்றாள். வாழை சருகில் வைத்திருந்த வெல்லம் மொத்தமும் கசக்கி பொடி செய்து அவள் சற்று தொலைவே வெல்லத்தை வீசி எறிந்தாள். வெல்லம் விழுந்த இடத்தை நோக்கி மீன்கள் பாய்ந்தன. அவள் குனிந்து குளக்கரையில் கை கழுவி கொண்டாள். அவளை நோக்கியும் இரண்டு மீன்கள் வந்து மெல்ல அவள் விரல்களை தொட்டன. அவள் உதறி எழுந்தாள். ஏய், என்ன கடிக்கிறாய் என்று மீன்களோடு சண்டையிட்டாள். பிறகு படியேறி நிதானமாக குளக்கரையின் மேற்பகுதிக்கு வந்து நின்றாள். அங்கு அவளது அம்மாவும் சித்தியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவள் வந்த மாட்டு வண்டி அங்கு சாய்த்து வைக்கப்பட்டு எருதை புல் வெளியில் மேய விட்டிருந்தார்கள். அதே போல வேறு சில வண்டிகள் தரை இறக்கப்பட்டு மாடுகளுக்கு நீர் காட்டப்பட்டது. நேற்று முன்தினம் திருவாரூரிலிருந்து கிளம்பி ஆங்காங்கே பல ஸ்தலங்களை தரிசித்து கொண்டு பல ஊர் மக்களை பார்த்து கொண்டு வெகு நிதானமாக அவர்கள் தஞ்சையை நோக்கி பயணப்பட்டார்கள். மாட்டு வண்டி ஆடி ஆடி முதுகெல்லாம் வலித்தது. இந்த ஆட்டத்தினாலேயே இடையறாத ஒரு சோர்வு இருந்தது. எத்தனை முறை முகம் கழுவினாலும் எவ்வளவு ஆழ்ந்து சுவாசித்தாலும் அந்த சோர்வு போகவில்லை. உமையாள் ஒரு தேவரடியார். திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு வாழ்க்கைப்பட்டவள். அவருக்கு பணி செய்யவே பொட்டு கட்டி கொண்டவள். ஒரு குங்கும பொட்டு அளவுக்கு தங்க குமிழி ஒன்றை குழல் குண்டோடு சேர்த்து மஞ்சள் கயிற்றில் கோர்த்து கழுத்தில் கட்டிக்கொண்டு விட்டால் அவள் பதியிலார். இறைவனுக்கே பணி செய்கின்ற தேவரடியார். இறைவன் அனுமதியின்றி வேறு எங்கும் போகக்கூடாது என்று நியதி உடையவள். ஆனால் இறைவனா வந்து அனுமதி தருவார்? அந்த கிராமத்து சபையை கேட்க வேண்டும். அந்த கிராமத்து சபை நீ வெளியூருக்கு போகலாம், போகக்கூடாது என்று சொல்லும். எங்கு நடனமாடலாம், நடனமாடக்கூடாது என்று கட்டளை போடும். சில பதியிலாரை சில கோவில் மூலபருட சபை சிறை பிடித்தது போல வைத்திருக்கும். அந்த மூலபருட சபைதான் ஒரு ஊரில் மிக பலம் வாய்ந்த சபை. அதில் இருக்கும் அங்கத்தினர்கள் பல்வேறு உரிமைகளை பெற்றவர்கள். கிட்டத்தட்ட ஒரு அரசரை போல அந்த ஊரை ஆட்சி செய்பவர்கள். கோவிலை மையமாக கொண்டு அந்த மூலபருட சபை வாரத்துக்கு ஒரு முறை கூடும். கோவில் நிர்வாகம் பற்றியும் ஊர் நிர்வாகம் பற்றியும் பேசும். சிறு சிறு வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கும். ஊரின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படும். அறுவடை குறித்து விசாரிக்கும். ஊருக்கு பொதுவாக மரம் வெட்டப்பட்டால் அந்த மரத்தை ஏலம் போட்டு காசு வசூலிக்கும். கோயில் நிலங்களை பாதுகாக்கும். கோவிலுக்கு புதிய நகைகள் செய்யும். பழைய நகைகளை சரி செய்யும். 7-8 பேர் கூடிய அந்த சபை அரசருக்கு மட்டுமே கட்டுப்பட்டது. ஊர் அந்த சபைக்கு கட்டுப்பட வேண்டும். திருவாரூரின் மூலபருட சபை உமையாளை ஊரை விட்டு அவர்கள் அனுமதியின்றி போகவே கூடாது என்று அவள் பொட்டு கட்டியது முதல் கட்டளையிட்டிருந்தது. உமையாளின் அம்மா சுந்தரி சரி என்று தலையசைத்தாள். திருவாரூரின் மூலபருட சபையில் அந்தணர்கள் அதிகம் இருந்தார்கள். 5 அந்தணர்கள் தவிர ஒரு நிலக்கிழாரும் ஒரு மறவரும் ஒரு வணிகரும் அங்கம் வகித்தார்கள். அந்த அந்தணர்கள் தங்களுக்குள் ரகசியம் பேச வேண்டி இருப்பின் அடிக்குரலில் சமஸ்கிருதத்தில் பேசிக்கொண்டார்கள். அவர்கள் பேசுகின்ற வேகமான சமஸ்கிருதம் வேறு எவருக்கும் புரியாததால் மற்றவர்கள் வெறுமே விழித்து கொண்டிருப்பார்கள்.
வீட்டு விலக்கு நாட்கள் தவிர தினம்தோறும் கோவிலில் நடனமாட வேண்டும் என்றும் சபை கூடிய பிறகே நடனம் துவங்க வேண்டும் என்றும் மூலபருட சபை இரண்டாவது கட்டளை போட்டது. நான் வாழ்க்கைப்பட்டது சபைக்கா அல்லது சிவனுக்கா என்ற சந்தேகம் உமையாளுக்கு வந்தது. எங்களுக்கு சொந்த ஊர் குடந்தை. குடந்தையில் பொட்டு கட்டி கொண்டு ஆட்டத்தில் நன்கு தேறி தலைக்கோலி என்ற பட்டம் பெற்றால் நான் குலதெய்வத்திடம் வருவதாக வேண்டியிருக்கிறேன். எனவே ஒருமுறை குடந்தைக்கு போக அனுமதி வேண்டும் என்று உமையாளின் அம்மா கேட்டபோது அந்த சபை மறுத்துவிட்டது. இதற்காகவெல்லாம் குடந்தைக்கு போக வேண்டாம். குடந்தைக்கு போகும்போது இந்த நேர்த்தி கடனை பூர்த்தி செய்து கொள். உன் ஆயுளில் குடந்தைக்கு போகாமலா இருந்துவிடப் போகிறாய் என்று சபை கூறி சிரித்தது. அதனை எதிர்த்து சுந்தரியால் ஒன்றும் பேச முடியவில்லை. உமையாள் வந்ததால் சுந்தரி ஆட்டத்தை நிறுத்திவிடக்கூடாது. தாயும் மகளும் சேர்ந்து ஆட வேண்டும். மகள் இல்லாத நேரத்தில் தாய் ஆட வேண்டும் என்று கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டன. கோவிலை சுத்தம் செய்து மெழுகி கோலமிட்டு பூக்கள் தொடுக்க வேண்டிய பணிகள் இருந்தாலும் சுந்தரியும் உமையாளும் இவைகளை செய்ய வேண்டாம், மற்ற தேவரடியார்கள் செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டது. விசேஷ நாட்களில் கூடுதலாக நடனமாட வேண்டும் என்றும் கோவிலுக்கு கூட்டம் கூடும் வண்ணம் சிருங்காரமாக அலங்கரித்து கொள்ள வேண்டும் என்றும் அடிக்குரலில் போதித்தனர். கோவிலுக்கு வருமானம் வர வேண்டுமே என்றனர். சதுரமான நடன கூடத்தில் வெளியூர் மக்களுக்கு என்று ஒரு இடம் ஒதுக்கினார்கள். அந்த இடத்தில் எப்போதும் மக்கள் கூட்டம் இருந்தது. உமையாளை பார்க்க பக்கத்து கிராமங்களிலிருந்து வண்டி கட்டி கொண்டு ஆண்களும் பெண்களும் வந்து கொண்டே இருந்தார்கள். இன்று உமையாள் நடனம் உண்டா என்று கேட்பார்கள். இல்லை, 3 நாட்கள் ஆகும் என்று சொன்னால் காத்திருந்து பார்த்துவிட்டு போனார்கள். உமையாள் சித்திக்கு அருகே போய் அமர்ந்து அவள் தோளில் தலை சாய்த்து கொண்டாள். அம்மாவை விட சித்தியின் மீது அவளுக்கு பிரியம் அதிகம். சித்தியும் அவளும் ஒரு தோழியைப் போல நெருங்கி பழகினார்கள். சித்தி ஆதரவாக அவளை அணைத்து கொண்டாள். சுந்தரி, உன்னுடைய அழகும் அந்த சேர தேசத்து நம்பூதிரியின் நிறமுமாக உமையாள் பேரழகியாக திகழ்கிறாள். நடனம் கற்றுக்கொள்கின்ற நறுவிசும் வந்துவிட்டது. ஹா, நன்றாக வந்தது. சித்தியின் குரலுக்கு அம்மா எதிரொலித்தாள். முழங்காலில் சுல் சுல் என்றல்லவா போட்டு சொல்லிக் கொடுத்தேன், இல்லையென்றால் வந்திருக்குமா? அந்த ஆட்டம் அல்லவா இப்பொழுது பேரும் புகழும் கொடுக்க வைத்தது. தலைவாரி பூவேலை செய்து கொள்ளவும் கை கால்கள் பிடித்து விடவும் ஆள் வேண்டும் என்று சொல்லி அதற்கு தனியாக கோவிலிலிருந்து காசு வாங்கிய முதல் தேவரடியார் இவளாகத்தான் இருக்கும். இவள் அழகில் சொக்கி போயிருக்கிறார்கள் எல்லா வயது ஆண்களும். இவளை கண்டால் பித்து பிடித்தது போல ஆகிவிடுகிறார்கள். ஆண்கள் மட்டும்தானா, பெண்களுக்கும் இவள் அழகு வியப்புதான். அதெல்லாம் சரி, இவள் எத்தனை நாளுக்கு ஆடுவாள்? ஆட்டத்திற்கு பிறகு இவள் என்ன ஆவாள் என்று எனக்கு கவலை இருக்கிறது. இப்போது என்ன?
16 வயதுதானே ஆகிறது. இன்னும் 16 வருடங்கள் ஆடலாம், கவலையே இல்லை. 16 வயதிலேயே தலைக்கோலி என்ற பட்டம் வாங்கிவிட்டாள். தெளிவாகவும் குழைவாகவும் ஆட அவளுக்கு நன்கு தெரிந்துவிட்டது. அபிநயங்கள் சிறப்பாக வருகின்றன. கண்களில் பாவங்கள் மாறி மாறி விளையாடுகின்றன. இவள் உதடு சுழித்தால் உயிரே பறித்து கொண்டு போவது போல இளைஞர்கள் துடித்து போகிறார்கள். இவள் வாய்விட்டு சிரித்தால் சுற்றியுள்ள அத்துணை ஜீவராசிகளும் சிரிக்கின்றன. இவள் பெண்ணா இல்லை சபிக்கப்பட்டு பூமிக்கு வந்த தேவதையா என்று திகைத்து போய் பல சமயம் உட்கார்ந்திருக்கிறேன். சித்தியும் அம்மாவும் மாறி மாறி பேசிக் கொண்டிருந்தார்கள். உமையாள் அவற்றை கேட்டுக்கொண்டு வெறுமே உட்கார்ந்திருந்தாள். இம்மாதிரி பல புகழ்ச்சிகளை அவள் முகத்திற்கு நேரே கேட்டிருக்கிறாள். ஹா என்று வாலிபர்கள் வியப்பதை பார்த்திருக்கிறாள். என்ன விலை என்று எடுத்த உடனேயே பிரபுக்கள் அம்மாவிடம் பேரம் பேசுவதையும் கவனித்திருக்கிறாள். ஆனால் திருவாரூர் மூலபருட சபை அவளுக்கு மிக பாதுகாப்பாக இருந்தது. எந்த ஊரிலிருந்து எந்த பிரபு வந்து அவளை விசாரித்தாலும் ஏன், எதற்கு விசாரிக்கிறீர்கள் என்று மிரட்டியது. அவளை எவர் தொந்தரவு செய்தாலும் இந்த மூலபருட சபை நிறுத்தி விசாரிக்கும் என்று மிரட்டியது. அவளை சுற்றி நின்று கவசம் போல அந்த சபை காத்தது. ஆனால் அந்த கவசமே மூச்சு திணறவும் வைத்தது. இந்த கூத்து எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டியது போல தஞ்சை அரண்மனையிலிருந்து ஓலை வந்தது. உடனடியாக திருவாரூரில் இருக்கின்ற மிகச் சிறந்த தலைக்கோலியான உமையாள் தஞ்சாவூர் கோயிலை சேர்ந்த தளிச்சேரிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்றும், அங்கே கோயில் பணியில் தன்னை அவள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த ஓலையில் சொல்லப்பட்டிருந்தது. திருவாரூரில் உள்ள எல்லா விதமான பொறுப்புகளில் இருந்தும் அவள் விடுவிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்றும் மூலபருட சபைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. நாங்கள் திருவாரூர் தியாகேசருக்கு வாழ்க்கைப்பட்டவர்கள், எல்லை தாண்டலாமா என்று அம்மா கேட்டாள். சக்கரவர்த்தியினுடைய ஓலை வந்திருக்கிறதுமா. இது என்ன கேள்வி? இந்த புவனம் முழுவதும் அவர் சொந்தம். அவர் எங்கே வரச் சொல்கிறாரோ அந்த இடத்திற்கு போக வேண்டியது உங்கள் கடமை. அரசர் முக்கியமா, ஆண்டவன் முக்கியமா? மறுபடியும் வேண்டுமென்றே சுந்தரி கேட்டாள். அரசர் விஷ்ணுவின் அம்சம், அரசர்தான் ஆண்டவர் என்று மூலவருட சபை தெளிவாக கூறியது. அப்பொழுது மூலவருட சபை எதற்கு? சும்மா விளையாட்டிற்கு என்று கூறி பின்வாங்கியது. நல்ல நாள் பார்த்து ஒரு வண்டியில் வீட்டு சாமானும், இன்னொரு வண்டியில் குடும்பத்தின் பெண் அங்கத்தினர்களும், இன்னொரு வண்டியில் ஆண் அங்கத்தினர்களும், இன்னொரு வண்டியில் வேலைக்காரர்களுமாக அவர்கள் பயணப்பட்டார்கள். வழியில் 2-3 கோயில்களில் அவள் நாட்டியமாடினாள். திருவாரூரில் கொஞ்சி கொஞ்சி பேசியவர்கள், வீட்டை சுற்றி சுற்றி வந்தவர்கள் எல்லோரும் சக்கரவர்த்தியின் ஓலை வந்திருக்கிறது என்றதும் காணாமல் போனார்கள். ஏதேனும் வம்பு வந்துவிடுமோ என்று விலகினார்கள். திருவாரூரை விட்டு கிளம்பியதும் அவள் மெல்லிய பயத்தை உணர்ந்தாள். திருவாரூரில் கிடைத்த பாதுகாப்பு எல்லா ஊரிலும் கிடைக்குமா, அல்லது எவரேனும் வழியில் மடக்கி மானபங்கம் செய்வார்களா என்று அம்மாவும் சித்தியும் கூட பயந்தார்கள். வழியில் பெரியவர்களை விசாரித்தார்கள். அப்படி விசாரிக்க ஒரு ஊர் பெரியவர் வாய்விட்டு சிரித்தார்.
உங்களை வழியில் எவரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். சோழ தேசம் மிக பாதுகாப்பானது. எந்த பெண்ணிற்கும் எந்த இடத்திலும் எந்த விதமான ஆபத்தும் வரவே வராது. எது குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலைப்பட வேண்டிய வேறொரு விஷயம் இருக்கிறது என்று பெரியவர் சொல்ல, என்ன என்று உமையாளின் அம்மாவும் சித்தியும் விசாரித்தார்கள். உன் மகளை பேரழகி என்றுதானே நினைத்து கொண்டிருக்கிறாய்? இவளை விட பேரழகிகள் தஞ்சாவூரில் வந்து குவிந்து விட்டார்கள். இவளை காட்டிலும் மிகச் சிறந்த தலைக்கோலிகள் அங்கு உட்கார இடமில்லாமல், நிற்க இடமில்லாமல், இருக்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே நடனம் தெரிந்து திறமையை காட்டினால் ஒழிய உனக்கு அங்கே எந்த மதிப்பும் இருக்காது. பணிவாக நடப்பது உங்களுக்கு இயல்பாக இருக்கட்டும். அது தவிர திருவாரூரை விட தஞ்சை பெண்கள் மிகுந்த கெட்டிக்காரர்கள். எனவே உன்னை காட்டிலும் முக்கியமானவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து நடந்து கொள் என்று அறிவுறுத்தி அனுப்பினார். அம்மாவும் சித்தியும் தொடர்ந்து அந்த பெரியவர் பேசியதை ஒட்டியே பேசிக்கொண்டு வந்தார்கள். உண்மையில் என்னவாக போகிறோமோ என்று கவலைப்பட்டு கொண்டுதான் வந்தார்கள். தஞ்சையை நெருங்க நெருங்க மெல்ல அந்த கவலை அதுவரை கவலைப்படாத உமையாளிடமும் வந்து ஒட்டி கொண்டது. பெரிய ஏரிக்கரையை தாண்டி தஞ்சை நகருக்குள் அவளுடைய வண்டிகள் நுழைந்தன. புறம்படி அங்காடி பக்கம் நின்றன. தேவரடியாரா? திருவாரூரா? உங்களுக்கு கோயிலுக்கு அருகே வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள், அங்கே போங்கள் என்று தென்மேற்கு திசையை காண்பித்தார்கள். வண்டிகள் நகர்ந்தன. சாவூர் பரஞ்சோதியின் வீட்டுக்கு முன்பே வண்டிகள் வந்து நின்றன. பரஞ்சோதி குளித்து கொண்டிருப்பதாக செய்தி கிடைத்தது. அவர்கள் அலுப்போடு வாசற் பக்கத்து நடையில் சென்று அமர்ந்தார்கள். உள்ளிருந்து அகிர்புகை வாசனை வந்தது. பச்சை கற்பூரம் மணத்தது. சாவூர் பரஞ்சோதி உயரமாய் அகலமாய் விரித்த கூந்தலோடு சந்தனம் மணக்கும் மார்போடு வெளியே வந்தான். மேலே ஒரு வெள்ளை துணியும் இடுப்பிலே வெள்ளை வேட்டியும் காலிலே பாதரட்சையும் வெள்ளை வேட்டிக்கு மேல் வெள்ளியில் பூ வேலை செய்த அரைஞானுமாய் வந்து நின்றான். அவன் உயரமும் உடற்கட்டும் பார்வையின் தீட்சண்யமும் அங்கு உள்ளோரை எழுந்திருக்க வைத்தது. இதில் யார் உமையாள்? அவன் ஓலையை வாங்கி நீவி படித்துவிட்டு நிமிர்ந்து கேட்டான். நாங்கள்தான், சுந்தரி பதில் சொன்னாள். யார் உமையாள்? மறுபடியும் அதே கேள்வியை கேட்க உமையாள் அவன் முன்னே வந்து கை கூப்பினாள். என் பெயர் உமையாள், தலைக்கோலி, திருவாரூர் தியாகேசருக்கு வாழ்க்கைப்பட்டவள். இருக்கட்டும், உன்னோடு வந்திருப்பவர் யார்? என் தாய், என் தாயினுடைய தங்கை, எனது நட்டுவனார், என்னுடைய குழுவில் மிருதங்கம் வாசிப்பவர், குழல் வாசிப்பவர் என்று பலரும் வந்திருக்கிறார்கள். என் வீட்டு வேலையாட்களும் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் இங்கே இடம் இருக்கிறது என்று உனக்கு யார் சொன்னார்கள்? இதென்ன கேள்வி? இவளை மட்டும் தனியாக அனுப்ப முடியுமா? இங்கு வந்தவர்கள் அத்தனை பேரும் தனியாகத்தான் வந்திருக்கிறார்கள். 4 பார வண்டிகளில் 40 பேர் வந்து இறங்கி வீடு கொடு என்று கேட்டால் எப்படி முடியும்? இருப்பினும் உங்களை தனியே கவனித்து நல்ல வீடு ஒதுக்கச் சொல்லி பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் உத்தரவிட்டுள்ளார்.
குஞ்சரமல்லரை எங்களுக்கு தெரியாதே. உங்களை பற்றி குஞ்சரமல்லருக்கு தெரியும், விசாரித்து அறிந்திருக்கிறார். வயதிலே இளமையும் நாட்டியத்தில் புலமையும் உள்ள பெண் யாரென்று பல பேர் விசாரித்ததில் உன் பெயர் எஞ்சியது. எங்கு நாட்டியமாட வேண்டும்? எங்கும் நாட்டியமாட தேவையில்லை என்றான் சாவூர் பரஞ்சோதி. பிறகு எதற்காக வரவழைத்தீர்கள்? வேறு வேலை இருக்கிறது. என்ன வேலை? அது பிற்பாடு சொல்லப்படும். பாருங்கள், என் மகள் நாட்டியமாடத்தான் வந்தாளே தவிர வேறு எதற்காகவும் இல்லை. சுந்தரி படபடப்பாக பேசினாள். வேகமாக அவளை நோக்கியும் சாவூர் பரஞ்சோதி திரும்பினான். என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன் பெண்ணை கூறு போட்டு விற்பதற்காக இந்த அரசாங்கம் ஓலை அனுப்பியிருக்கிறது என்று நினைக்கிறாயா? இங்கு உன்னுடைய நாட்டிய பணியை காட்டிலும் மிக பெரிய கோயில் வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோயில் வேலையில் உன்னை கரைத்து கொண்டிரு. அதிகம் ஆடாதே, அதிகம் பேசாதே. சரி, என் வேலை என்னவென்று சொன்னால் நன்றாக இருக்குமே. பின்னால் சொல்லப்படும். உங்களுக்கு தனி வீடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிதாய் கட்டப்பட்ட புது மாதிரியான வீடு. அங்கு போய் தங்குங்கள், இளைப்பாருங்கள். பிறகு உங்களிடம் வந்து உங்கள் வேலை பற்றி பேசப்படும். அம்மாவும் சித்தியும் முகம் இருண்டு கிடக்க வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். ஆனால் சாவூர் பரஞ்சோதியை பார்த்ததும் மனதில் இருந்த அச்சம் உமையாளுக்கு விலகிவிட்டது. இம்மாதிரியான கம்பீரமான ஆட்கள் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள், எந்த இழிநிலையையும் ஏற்படுத்த மாட்டார்கள். நேரடியாக கண்களை சந்தித்து நிதானமாக பேசுகின்ற ஆண்கள் மிகவும் குறைவு. குழைவாக, குள்ளநரித்தனமாக கண்களை கீழ்வட்டாக வைத்து பார்க்கின்ற பார்வைகளுக்கு நடுவே நீ ஒன்றும் எனக்கு முக்கியமில்லை என்ற அலட்சியத்தோடு அந்த சாவூர் பரஞ்சோதி பார்க்கிறான். கதிர் அறுப்பவருக்கு களம் ஒதுக்குவது போல உனக்கு வீடு ஒதுக்கி இருக்கிறது போ என்று வெறுமே கை காட்டுகிறான். அவன் உள்ளுக்குள் கூட தன்னுடைய அழகு அசைக்கவில்லை என்பது புரிந்து போயிற்று. உமையாள் தெருக்களை பார்த்து கொண்டே வந்தாள். அழகிய பெண்கள் முன்னும் பின்னும் நடந்தார்கள். அழகை விட அவர்களின் அலங்காரங்கள் சிறப்பாக இருந்தன. அவர்கள் வீட்டு வாசலில் இறங்கி பொருத்தப்பட்ட பெரிய மரக்கதவை திறந்ததும் பின்னால் இருந்து வேறு ஒரு பெண் குரல் வருக வருக என்று அழைத்தது. அவர்கள் திரும்பினார்கள். சற்று தடிமனான மத்திம வயதை நெருங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணி எதிர் வீட்டிலிருந்து வந்தாள். என் பெயர் ராஜராஜி, காஞ்சிபுரத்திலிருந்து வருகிறேன். தலைக்கோலி. நீ உமையாள்தானே? ஒரு முறை திருவாரூர் வந்தபோது பார்த்திருக்கிறேன். இப்போது நன்கு வளர்ந்து விட்டாய். நல்லது. உன்னை இங்கு வரவழைத்தது நான் தான். உன்னை பற்றி பஞ்சவன் மாதேவியாரிடம் சொல்லி அவர் பெருந்தச்சரிடம் சொல்ல, பெருந்தச்சர் பலரிடம் விசாரித்துவிட்டு உன்னை இங்கே வரவழைத்திருக்கிறார். பெருந்தச்சர் குஞ்சரமல்லரை நாளை காலை நீ போய் சந்தித்து உங்கள் வேலைக்காக வந்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும்.
என்ன வேலை அக்கா? உமையாள் திரும்பி நெருங்கி கேட்டாள். அவளுக்கு ராஜராஜியை பிடித்திருந்தது. ராஜராஜிக்கும் அந்த பெண் தன்னை அக்காள் என்று அழைத்ததும் சந்தோஷமாக இருந்தது. அதை நான் சொல்வது நன்றாக இருக்காது, அவரிடமே நீ கேட்டு தெரிந்து கொள். சட்டென்று உமையாள் கண்ணில் பயம் வந்தது. இதோ பார் பெண்ணே, எந்த தவறான கற்பனையையும் செய்து கொண்டு பயப்படாதே. உனக்கு இந்த கோயிலை ஒட்டிய சில பணிகள் இருக்கும் என்று தோன்றுகிறது. சிற்பங்களுக்கு முன்மாதிரியாக நிற்பது நம்மை போன்றவர்களுக்கு வழக்கம்தானே. எனவே அம்மாதிரியான வேலைதான் இருக்கும் என்று நினைக்கிறேன். இதற்கு ஏன் தலைக்கோலி என்று கேட்கிறாயா? அதுதான் எனக்கும் புரியவில்லை. குஞ்சரமல்லர் அது பற்றி எவரிடமும் சொல்லவில்லை. மிக இளமையான அழகான தலைக்கோலி வேண்டும் என்று அவர் சொல்ல இங்கே வந்து நீ நின்றிருக்கிறாய். ஒருவேளை நீ வேண்டாம் என்று அவர் தள்ளினாலும் தள்ளக்கூடும். அதற்கும் தயாராக இரு. எதிர்த்து எதுவும் பேசிவிடாதே. இந்நாளில் சக்கரவர்த்தியின் ஆதரவை மிக நெருக்கமாக பெற்றவர்கள் சிற்பிகள்தாம். அதிலும் பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் என்ன சொன்னாலும் அது வேத வாக்கு, சக்கரவர்த்தியின் ஆணையாக இருக்கிறது. எனவே மிக அமைதியாக அவரை அணுகுவது நல்லது. உன்னை போன்று இங்கு நிறைய பேர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் நல்லது. எத்தனை தலைக்கோலிகள் இருப்பார்கள் அக்கா? 16 பேர்கள் இருக்கிறார்கள். நடன பெண்கள் நிறைய பேர். மொத்தம் 400 பேர் வரவழைக்கப் போகிறார்களாம். நாம் இப்போதைக்கு 263 பேர் இருக்கிறோம். கோவில் வேலை எத்தனை மாதத்தில் முடியும்? எத்தனை மாதத்திலா? கோவில் வேலை பல வருடங்கள் இருக்கும். 7 பனை உயரத்துக்கு கருங்கற்களால் கோவில் கட்டுவதற்கு ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய பாறை கற்கள் வந்து இறங்கி இருக்கின்றன. சிற்பிகள் ஓயாது வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாதங்கள் எல்லாம் இயலாத காரியம். அப்படியா? ஆம். திருவாரூருக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? திருவாரூரை நீ மறந்துவிட வேண்டியதுதான். இங்கேயே இந்த கோயிலிலேயே இறைப்பணி செய்து கொண்டிருக்க வேண்டியதுதான். ராஜராஜி சொன்னதும் அந்த மூவருக்கும் முகம் மாறிப்போனது. மெல்ல தரையில் உட்கார்ந்து கொண்டார்கள். எப்படி திருவாரூரை மறக்க முடியும்? அந்த ஊரை, அந்த தேரை, அந்த தியாகீசனின் அழகை, கோயில் கோபுரத்தை, விமானத்தை எப்படி மறக்க முடியும்? அது என்னுடைய ஊர் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? சித்தியும் அம்மாவும் மாறி மாறி புலம்பினார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.